தம்பி வெறி கொன்றுவேன், பாத்துக்கணும் நீங்க. கொலவெறியா வருதுடா எனக்கு, கொலவெறி வருது தம்பி. இது ஒரு ட்ரெய்லர் தான். ரெண்டு மணி நேரம் நான் தொடர்ச்சியாக பேசுவேன். இந்த களம் அதுக்கான களம் இல்ல. ஏன்னா இதை பேசினா நாளைக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தருவாங்களா என்னன்னு தெரியல. அதனால பேசுவோம், பேசுவோம், பேசவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது, புரியுதா? வா பேசுவோம், பேசுவோம், ஜெயிச்சிரு, வா பாப்போம். நாடே கருணாநிதி நாடா மாறிடுச்சு, ஏறக்குறைய மாறிடுச்சு. கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கு தவறு வேற வைக்கல. எது கக்குசு டாஸ்மார்க் ரெண்டுக்கு தான் வைக்கல, மீதி எல்லாத்துக்கும் வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த முறையெல்லாம் வென்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க, தமிழ்நாடை தூக்கிட்டு கருணாநிதி நாடு கூட வச்சிருவாங்க. நடக்கும். காலையில பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து பெரியப்பான்னு வந்தான். ஏன் பேனே யாரும் சொல்லக்கூடாது, வேணா seeman கூட சொல்லிட்டு போ. பயமா இருக்கு இல்லையா? அவ்வளவு வெறுப்பா இருக்கு. வாயத்திறந்தா பொய், புரட்டு, திரிவு, திருட்டு, உருட்டு, இதே வேலை. ஒரு இடத்துல நீ உண்மை பேசுறியா? மூவாயிரம் பேரை நாம் நம்மள கட்சியிலிருந்து திமுக சேர்க்கிறேன்ட்டு முப்பத்தி ஒரு பேர் நான் அங்கங்க விரட்டி விட்ட பதர்கள் அதை கூட்டி அள்ளி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன், மூணு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன், நாலு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன் பூரா பிக்காளி. அதை பூரா கூட்டிட்டு வந்து ஒன்னா வச்சுக்கிட்டு திமுக காரனைய மறுபடியும் ஒரு தடவை கட்சியில சேர்த்த பெருமக்கள் இவங்க ஐயா. சொந்த கட்சியை சேர்க்க முதல்வர், துணை முதல்வர், பல அமைச்சர்கள். அதுல அந்த பேரை நான் சொல்ல விரும்பவில்லை, அந்த உச்சரிக்க விரும்பவில்லை. ஏன் சொல்லித்தான் பாரு, பேசாம பேச பேச பேசி பாரு, பேசி பாரு. பயம் பயம். திமுக ஒரு கட்சி போட்டிடுதா தெரியல, ஒருவேளை போட்டியிலிருந்து விலைக்கிச்சா அதுவும் தெரியல. இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிறவன் அப்படி முக்காடை போட்டு வருவான், அப்படி கூடையில வெங்காயத்தை போட்டு கோழி வந்து கொத்தணும் டப்புன்னு கவிட்டு போவான். அது மாதிரி ஓட்டு காசு. அங்க பெரியார் படத்தை நீட்டு என்ன அளவுக்கு காந்தி படத்தை நீட்டுற? இந்த காந்திக்கு வந்த கொடுமை, ஊழலுக்கு எதிராக இருந்தார், லஞ்சத்துக்கு எதிராக இருந்தார், மதுவுக்கு எதிராக இருந்தார், கொலை கொள்ளைக்கு எதிராக இருந்தார், விபச்சாரத்துக்கு எதிராக இருந்தார், மதுவுக்கு எதிராக இருந்தார். கேவலம் பாரு, இது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே கூட போறார். அதனால நான் என்ன சொல்றேன், அந்த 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 பெரிய தலைவரை, இந்த காந்தியை மதிக்கிறதா இருந்தா பணத்திலிருந்து விடுதலை செஞ்சுட்டு மக்கள் மனத்துல கொஞ்சம் இடத்தை கொடுத்து விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க. அதுல யார் படத்தை போடலாம்? நானே முன்மொழிகிறேன், ஐயா கருணாநிதி படத்தை போடுங்க, போடுங்க, தயவு செய்து போடுங்க.
இலங்கையில எல்லாம் ராஜபக்ச படத்தை தான் போட்டுருக்காங்க. அது மாதிரி போடலாம். இத பார்க்க தானே வரேன். திடீர் திடீர்னு பெரியார் பக்தர்கள் எல்லாம் கிளம்புறாங்க. பெரியார் இல்லாம, அவர் இல்லாம சமூக நீதியா, சமூக சீர்திருத்தமா? ஏய், இதெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் பேசிட்டு இதே மாதிரி மேடையை போட்டு பெரியார் செய்த சமூக சீர்திருத்தத்தை பூரா பேசு. பெரியார் பெற்று தந்த பெண்ணி உரிமையை பேசு. பேசுப்பா, பேசு. எனக்கு தெரியல, இல்ல சொல்லிக் கொடு, கேட்டுக்கிறேன். யார் பேசுவா? பெரியாரை பேசுவாய். பெரியார் பேசியதை பேசுவியா? துணிவு இருக்கா? இருக்கா? யாருக்கு இருக்கு? வா இங்க வா. கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை நம்புகிறவன் பரப்புகிறவன் அயோக்கிய பையன், கடவுளை வணங்குகிறவன் முட்டாள். இப்படி பேசி பேசி அயோக்கிய பேசிவிடு. பெண்களுக்கு தாலி ஒரு அடிமை சின்னம், அறுத்தறிய சொன்னார் பெரியார். அதனால் அம்மா அக்கா தங்கச்சி கழுத்துல தாலியா அறுக்குனாரு. அரு அறுக்க சொன்னார் பேசு. பெரியார் சொல்லியிருக்கிறார், அவருக்கு ஓட்டு போடுங்கள். காட்டு துணிவு இருக்காடா? வீடு வீடுக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வீடு வீடுக்கு பெரியார் படத்தை காட்டி கொடுத்து ஒரு ஓட்டுக்களை மான ரோசம் சூடு சொல்லாம என்ன மாய்த்துக்கிட்டா காந்தி படத்தை கொடுத்து கொடுத்து ஓட்டு கேட்கிற வெக்கம் இல்லாம. உங்களின் தலைவன் பெரியார் இல்ல, காந்தி. காந்தி இல்லைன்னா மக்கள் எடுத்து விடுவான் உண்மையில் வாந்தி, நீ அடைந்து விடுவாய் சாந்தி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஒண்ணு ஒண்ணு இருக்காது. நீ ஊசி போன பூந்தி என்னதுக்கு இது? போ போன அண்ணன் டி ராஜேந்திரன் மாதிரி நம்மளை மாத்தி விட்டுவாங்க. இப்படி பேசாண்டா நம்ம வாக்க வாங்கி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. ரொம்ப காலமா, ரொம்ப காலமா நீங்க தான் பெரிய இதாயிருச்சே. இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது. அப்ப என்ன மயத்துக்கு tamil எழுதுன? நீ இங்கிலீஷ் எழுதிட்டு போனிதானே. உன் பிரசாரத்தை பூரா, உன் பரப்புரைய பூரா நீ இங்கிலீஷ்லயே பேசிட்டு போண்டிதானே. இங்கிலீஷ் வரல, அதை தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பாளரை வச்சு இங்கிலீஷ்ல எழுதி வச்சு போயிருந்தா அன்னைக்கே காரி துப்பி தூர போட்டு போயிருப்போமே. அந்த சனி எதுக்குடா நாங்க படிக்கணும்னு நீ எதுக்கு tamil எழுதுன? tamil காட்டுமிராண்டி மொழி என்றும், tamil சனியன் என்றும், தாய்ப்பால் பைத்தியங்கள் என்றும், எப்படி tamil முட்டாள்களின் பாஷை என்றும் தமிழிலே எழுதிய ஒருத்தரை, ஏய் கொலவெறியா வருதுடா எனக்கு, கொலவெறி வருது. சரி, அவங்க நிறுத்திருக்காங்க. அப்படி மிரட்டி எல்லாரையும் பேச வச்சா பயந்துருவேன். தம்பி தம்பி வெறி கொண்டுருவேன், பாத்துக்கணும் நீங்க. என்னை முதல்ல என்ன தெரியுமில, சினிமா எடுக்கிற ஒரு சின்ன பையன் ஒரு தடவை ஜெயில ஓட்டா பயந்துருவான்ட்டான் அப்படிதான் நினைச்சாங்க. டேய், உலகத்துல யாரு மேலையாவது ஒரே நாள்ல நூறு வழக்கு போடப்பட்டு ஒரே நாள்ல நூறு வழக்கு. ஏற்கனவே நூத்தி முப்பத்தி ஆறு நூத்தி நாற்பது வழக்கு இருக்கு. இதோட ஒரே நாள்ல செஞ்சுரி, வழக்குல செஞ்சுரி.
இவர்கள் திட்டமிட்டு தமிழை தமிழர்களை அழித்தார்கள். இன்னும் என் தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். tamil அது அழியக்கூடாது, தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் அலைகிறது. அந்த கூட்டத்திடம் மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அது யாரு? இந்த மற்ற மக்கள் யார்? ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. அவதூறை தவிர கொண்ட வேற ஏதாவது இருக்காடா? இருக்கா? நாங்க யாரு தெரியுமாடா? எங்கள் மேல் வீசப்படுகிற விமர்சன அவதூறு கற்களை அடுக்கி அடுக்கி எங்களுக்கான கோட்டையை கட்ட வந்த வீரர்களா நாங்க. நீ வீசு, நீ என்ன வீழ்ந்துருவேன் நினைக்கிறியா? வீர திருமக்களே வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பெரியார் என்ற பெருந்தலைவர் செய்த சேவையை சொல்லி ஓட்டுக்கிறான். சரியான ஆண்மக்கள். seeman பெரியாரை எதிர்த்து பேசுகிறான், விமர்சிக்கிறான், திட்டுகிறான், அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று ஒரு தடவை சொல். இதே மாதிரி மேடையில் சொல். துணிவு இருக்கா? இருக்கா? என்னது? அறிவார்ந்த பெருமக்களே நல்லா கவனிங்க. எங்க இருக்கு பாருங்க. கள்ளுக்கடை எதிர் கல்லுக்கு எதிராக தன் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டினார் பெரியார். இது ஒரு பெரியார். யாரா அறிவார்ந்தவன் செய்யற செயலாடாடே? என் தோப்புல கல்லறக்கு அனுமதி இல்லை, அவ்வளவுதானே. நூறு ஐம்பது ஆண்டு கால தென்னையை வெட்டி அவனா சாய்ப்பானா? இது அறிவுள்ளவன் செய்யற செயலா? இது செஞ்சிட்டார். பெருமையா படிக்க வச்சான், படிச்சிட்டோம். அடுத்த ஆண்டு கள்ளுக்கடையை திறந்து வைத்தார். கல்வெட்டில் பெரியார் பெயர். இது ஒரு பெரியார், இது ஒரு பெரியார். மதுவிலக்கு அவசியமற்றது. உலகில் எந்த நாட்டிலே மது இல்லை. மது குடிக்க வேண்டாம் என்பது கட்டிய மனைவியோடு பொண்டாட்டியோட படுக்க வேண்டாம் என்பதற்கு சமம். இது ஒரு பெரியார். அறிவார்ந்த என் tamil சொந்தங்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இதுல என்ன பெரியார்? உங்கள் தந்தை பெரியார். இது பெரியார் மண் இல்ல தம்பி, அது நானிக்கிற மண், பெரியார் மண் இல்ல. இது யார் மண்? யார் மண் இது? தம்பி உங்க பெரியார் சொல்ற பாப்பாங்கால நக்கிறதுக்கு வெள்ளைக்காரங்கால நக்கலான்னு. ஏன் அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்ட்டு. தம்பி இது சூவ நக்கி சாக்ஸ் நக்கிற பரம்பரை இல்ல. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நீயே ஆண்டுகொள், சரிவாதி வரியை எனக்கு கப்பமாக கட்டு, யார் நிலத்தை யாரு ஆளடா அனுமதி தருவது? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமகன் உனக்கு மரண தண்டனை என்று விதித்து மரண கயிற்றோடு வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி ஓட எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேத்திகளும் நாங்கள். உன்னை மாதிரி சூவ நக்கிற சாக்ச நக்கிரமல்ல, தூக்குல தொங்குறவன் விடுதலைக்காக அந்த வீர மறவர்களின் வாரிசுகள். தீரன் சின்னமலையின் மன்னடா இது, பொன்னர் சங்கரின் பூமி, கொடிகாத்த குமரனின் நிலம், அவன் உழவிய மண்.
நீங்க தான் பெரிய இதாயிருச்ச, இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது. அப்ப என்ன மயத்துக்கு tamil எழுதுன? நீ இங்கிலீஷ் எழுதிட்டு போனிதானே? உன் பிரசாரத்தை பூரா, உன் பரப்புரைய பூரா நீ இங்கிலீஷ்லயே பேசிட்டு போண்டிதானே? இங்கிலீஷ் வரல, அதை தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பாளரை வச்சு இங்கிலீஷ்ல எழுதி வச்சு போயிருந்தா அன்னைக்கே காரி துப்பி தூர போட்டு போயிருப்போமே. அந்த சனி எதுக்குடா நாங்க படிக்கணும்னு நீ எதுக்கு tamil எழுதுன? tamil காட்டுமிராண்டி மொழி என்றும் tamil சனியன் என்றும்.